பாரத மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மூன்று முக்கியமான செய்திகளை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பழனி கோவில் சார்ந்த வழக்கு, இரண்டாவது பிஎஃப்ஐ கேரளாவில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, மூன்றாவது senthil balaji அவர்களுக்கு பெயிலுக்கான தீர்ப்பு. ஃபர்ஸ்ட் இந்த பழனி கோவிலுக்கு சார்ந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்து அல்லாதவர்களும் இந்து மதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் கோவிலுக்கு நுழைய தடை. அதாவது கோவிலுக்கு நுழைய தடை அப்படின்னா கோவில் என்ட்ரன்ஸை பார்த்துருப்போம், ஒரு கொடிமரம், அதை தாண்டி போகக்கூடாது. அப்படி நான் ஹிந்துஸ் அவங்க போகணும்னு நினைச்சா அங்கே ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நோட் இருக்கும். அங்கே போய் நான் இங்கே இருக்கிற கடவுளை நம்புகிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்புக்கு பின்னணி ஏன் இந்த வழக்கு போட்டுச்சு, ஏன் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மாதங்களுக்கு முன்னால் இந்த பழனி கோவிலில் ஹெச்ஆர்என்சி எல்லா கோவிலும் நம்ம ஒன்று பார்த்துருப்போம், நான் ஹிந்துஸ் are not allowed, அதாவது இந்து அல்லாதவர்கள் நுழைய தடை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோவிலையும் பார்த்துருப்போம். அப்படிதான் இங்கேயும் பழனி கோவிலையும் ஒரு போர்டு இருந்தது. ஆனால் நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த போர்டை நீக்கினாங்க. போர்டை நீக்கினோடனே கொஞ்ச நாள் கழித்து அங்கே இஸ்லாமிய நபர்கள் உள்ளே வந்தாங்க. அதை தடுத்த உடனே அவங்க என்ன சொன்னாங்க, பழனிங்கிறது ஒரு சுற்றுலாத்தலம், நாங்கள் சுற்றுலாவுக்கு வந்தோம், அதனால தான் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் சொன்னாங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்கணும், இதே வழக்கில் இந்த தீர்ப்பில் அதே நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவில் என்பது சுற்றுலா தலமோ பொழுதுபோக்கு இடமோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரி, இந்த போர்டு உடனே வழக்கு வந்த உடனே அப்பயே சொன்னாங்க உயர்நீதிமன்றம் திருப்பி அந்த போர்டை வைக்கணும்னு. இவங்க வச்சுட்டு திருப்பி மேல்முறையீடு போனாங்க ஹெச்ஆர்என்சி. அதுக்கு போன அப்புறம் அது தொடர்ச்சியாக வந்த தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. சரி, இந்த தீர்ப்புக்கும் ஆளுகிற அரசாங்கத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. ஏன்னா இந்த தீர்ப்பில் இந்து அல்லாதவர்களும் குறிப்பாக இந்து மதத்தில் நம்பிக்கை அல்லாதவர்கள் உள்ள நுழைய தடை அப்படின்னா திமுக அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், ஏன் திமுக உறுப்பினர்கள் கூட உள்ள வரக்கூடாதோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. ஏன் அப்படின்னா அண்மையில் நம்மளே பார்த்துருப்போம், ரெண்டு மூணு பொது மேடையில் திமுக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் சொல்லியிருப்பாரு, நான் ஒரு கிறிஸ்துவன், அதுவும் பெருமையாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. சரி, இதற்கான துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரே, அறநிலைத்துறைக்குன்னு அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு சேகர் பாபு அவர்கள். அவர் என்ன பண்ணாரு, சனாதன ஒழிப்பு மாநாடு, அதாவது இந்து என்னும் சனாதன ஒழிப்பு மாநாடு. ஏன் அப்படி இந்து என்னும் சனாதன ஒழிப்புன்னு நம்ம சொல்றோம்னா, ஹிந்து தான் சனாதன தர்மம், சனாதனம் தான் இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாட புத்தகத்திலேயே இருக்கு, சரிங்களா? அப்படி ஒழிக்கிற மாநாட்டில் நம்ம அறநிலையத்துறை கலந்துருக்காரு. அப்போ அவருக்கு அது மாதிரி நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். ஸோ இந்த தீர்ப்பை ஒட்டி பார்த்தா திமுக நிர்வாகிகள், திமுகவில் சேர்ந்த, அதாவது ஊபிஸ்ன்னு நம்ம சொல்லுவாங்கல்ல சமூக ஊடகங்கள்லாம், அவங்க நுழையிறதுக்கு தடையாக இருக்கோ.
ரெண்டாவது பிஎஃப்ஐ, அதாவது கேரளாவில் கேரளா உயர்நீதிமன்றம் ஒரு கொலை வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா அங்கே பிஜேபி ஓபிசியோட தலைவர் அவர் படுகொலை செய்யப்பட்டார். யாருன்னா அண்மையில் ஆளுகிற அரசாங்கம், மத்திய அரங்க அரசாங்கத்தால் பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பிஎஃப்ஐ நபர்கள் அவர்களால் அந்த பாஜக நிர்வாகி தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டார். அந்த கொலையில் இந்த பிஎஃப்ஐ நபர்கள் பதினஞ்சு பேருக்கு நேற்று கேரளா உயர்நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயம். இப்படி ஒரு தீர்ப்பு நம்ம சமீப நாட்களாக பார்த்ததில்ல. தூக்கு தண்டனை இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து இதை பார்க்குறோம். ஏன்னா தூக்கு தண்டனை பண்ணக்கூடாது, இப்படி ஒரு தீர்ப்பு வரக்கூடாதுன்னு தான் நம்ம த இந்தியாவில் போராடிட்டு இருக்காங்க. பல அமைப்புகள் அதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. நீதியரசர் இந்த தீர்ப்பு சொல்கிறப்ப அவங்க குறிப்பிட்ட ஒரு வார்த்தைகள் சொல்கிறாங்க. இந்த கொலைங்கிறது ட்ரெயின்டு கில்லர் ஸ்குவாட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னன்னு அர்த்தம் தெரியும், இந்த நபர்கள்லாம் பக்காவாக கொலை பண்ணுறதுக்கு ட்ரெயின்டாகி இருக்கிறவங்க. அதுவும் ஒரு வார்த்தைக்கு மேலே போய் அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொலை வந்து ஒரு மனிதனாலேயே நினைத்து பார்க்க முடியாத கொலை, ஒரு கொடூரமான கொலை. ஏன்னா அவரை அவரை மனைவி முன்னாடியும் அவர் குழந்தை முன்னாடியும் கொல்லப்பட்டிருக்காங்க. இது வந்து rarest of the rare crime அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ கொடூரமான கொலை இது அப்படின்னு சொல்லி அந்த பதினைந்து பயங்கரவாத அமைப்பை பிஎஃப்ஐ அமைப்பை சேர்ந்த ம நபர்களுக்கு கேரளா உயர்நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்துருக்கு. சரி, இந்த பிஎஃப்ஐ இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே இங்கே தடை பண்ணாங்க மத்திய அரசாங்கத்துக்கால. இப்போ தடை பண்ணுறப்ப நம்ம தமிழகத்தில் பார்க்கணுமே எவ்வளோ சப்போர்ட், இந்த மாதிரி அமைப்பை நீங்கள் எப்படி தடை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க திமுகவாக இருக்கட்டும், திகாவாக இருக்கட்டும், ஏன் விடுதலை சிறுத்தை கட்சிகள்லாம் அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க. ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்கணும், அவங்க கூட்டணியில் இருக்கிற இடதுசாரிகள் போராட்டம் பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களோட உண்மை முகம் என்னென்னு. ஏன்னா கேரளாவில் தான் அவங்க அங்கே ஆட்சியில் இருக்காங்க, அவங்க அதற்கு ஆதரவாக இருந்தாங்க. அப்படி இந்த பிஎஃப்ஐ தடை பண்ணுறப்ப தமிழகத்தில் எல்லா கட்சியும் அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க அவங்களுக்கு ஆதரவாக. இதில் இன்னொன்று சொல்லியிருக்காங்க தீர்ப்பில், பிஎஃப்ஐயோட பொலிட்டிக்கல் இதுதான் எஸ்டிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குறிப்பிட்டு இந்த தீர்ப்புலேயே சொல்லியிருக்காங்க. அதே தாங்க இந்த பிஎஃப்ஐயோ சொல்கிற எஸ்டிபிஐ கட்சியோட அண்மையில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு கட்சி இரட்டை இலை சிம்பிள் கொண்ட ஏஐஏடிஎம்கே ஒட்டும் உறவாடும் கொண்டு இருக்கிறாங்க. தமிழக மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். இந்த தீர்ப்பு எவ்வளோ முக்கியம் வாய்ந்த தீர்ப்பு அப்படிங்கிறது நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது, senthil balaji அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. அதாவதுங்க, உலகத்திலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். வேறு எந்த ஆட்சியும் நமக்கு தெரிஞ்சு ஊழலுக்காக கலைக்கப்பட்டதில்லை, அது நம்ம திராவிட கழக ஆட்சி தான். அப்படிப்பட்ட ஆட்சியில் அந்த அப்படிப்பட்ட கட்சியில் ஒரு நபருக்கு வந்து பெயில் கிடைக்காம இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு தடவைக்கு மேலே பெயிலே கிடைக்கல.
அப்படி ஒரு அமைச்சர் தான் திரு senthil balaji அவர்கள். அவர் எதில் நம்ம அரெஸ்ட் ஆகிருப்போம்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி, ஆமாம் நான் வேலை வாங்கி தரேன்னு காசு வாங்கினேன், ஒத்துக்கிட்டு திருப்பி கொடுத்துக்கிட்டேன்னு அப்படி வெளிப்படையாக ஒத்துக்கிட்ட நபர் திரு senthil balaji. அந்த வழக்கில் தான் இப்போ அவர் கைதாகி உள்ளே இருக்கார். இதில் முக்கியமாக பார்க்கணும், இதுலேயும் அந்த நீதி அரசர் சொல்கிறாரு, ஒரு பாமரன் சாதாரண மனிதன் ஏதாவது ஒரு சிறிய தவறு பண்ணியிருந்தா அவனுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவனோட பதவி வந்து பறிக்கப்படுது. ஆனால் இங்கே குற்றவாளியாக ஆயிட்டாரு, தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இரநூத்தி முப்பது நாள் ஆகியும் அமைச்சர் பதவியோட இருக்காரு. ஏன் அதை தூக்கலை? இது தமிழகத்தில் மிகப்பெரிய தவறான முன் உதாரணமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேதனைப்பட்டிருக்கார். எனக்கு நீதியரசருக்கு இது தெரியுமான்னு தெரில. அதே நீதியரசர் தான் இன்னொரு கேஸு நடத்திட்டு இருக்காரு, அமைச்சர் பொன்முடி அவர்கள். அவருக்கும் இப்போ அண்மையில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. எனக்கு அந்த தீர்ப்பு எனக்கு தயவு செஞ்சு ஜெயிலில் போட்டுறாதீங்க, என் வயது வந்து அப்படி கிடையாது, மூப்படைஞ்சிருக்கு, நான் வயதானவன் சொன்னவர் அண்மையில் பார்த்தீங்கன்னா சின்னவருக்கு கோஷம் விட்டு, சேலத்தில் இளைஞரணி மாநாடுக்கு கோஷம் விட்டு, அதெல்லாம் பார்க்க நமக்கே சங்கடமாக இருந்தது. நான் எப்பேற்பட்ட வயசானவர், பேராசிரியர் அப்படின்னு சொல்கிற அவங்கள தான் அவங்க கட்சியில் அவர் அப்படி அழைப்பார். அந்த பேராசிரியர் சின்னவருக்காக ரோட்டில் கோஷம் போட்டு கத்திட்டு போகிறார். அப்படி அப்போல்லாம் தெம்பாக இருக்கார், ஆனால் உள்ளே போட்டுறாதீங்க, எனக்கு வயது மூப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதே சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ அவர் பெட்டிஷன் போட்டிருக்காரு. என்ன அப்படிப்பட்ட அமைச்சரும் கொடியெல்லாம் எடுத்துட்டாங்க கார்லேருந்து, ஆனால் அவருக்கும் இன்னும் அமைச்சர் பதவி பறிக்கவில்லை. ஆனால் ஒன்று இதுலேருந்து நமக்கு என்ன விளங்குனா, ஏன்னா அண்மையில் எல்லாருக்குமே எல்லா அமைச்சர் மேலேயும் இடியும் இருக்குது, சொத்து குவிப்பு வழக்கும் இருக்குது. ஒன்று இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஒவ்வொன்றா பறிக்கிறதுக்கு இருபத்தி நாலில் மக்கள் ஒன்றா திமுக பறித்து எடுத்து தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு முடிவில் இருக்காங்களோ, நீதியரசர் சொல்கிற மாதிரி முன் உதாரணமாக தமிழக மக்கள் தூக்கி எறிஞ்சு இருக்கலாம், நடக்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.